எல்லாருக்கும் வணக்கம். மக்களவை தேர்தலுடன் நடத்தப்பட்ட நான்கு மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் உள்ளூர் பிரச்சனைகள் சார்ந்து மக்கள் தங்கள் தீர்ப்புகளை வழங்கியுள்ளனர். இன்னைக்கு நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மாநில கட்சிகளின் முக்கியத்துவம் இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் பேமா காண்டு தலைமையிலான பாஜக அரசு மொத்தமுள்ள அறுபது தொகுதிகளில் நாற்பத்தி ஆறை கைப்பற்றி மீண்டும் ஆட்சியமைத்தது. சிக்கிமில் பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிரந்த்காரி மோர்ச்சா முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் முப்பத்தி ஒன்றை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இந்த இரண்டு மாநிலங்களிலும் ஆளும் கட்சி மீதான நம்பிக்கை வெளிப்பட்டிருக்கிறது. சிக்கிம் கிரந்த்காரி மோர்ச்சா பாஜகவுடன் இணக்க போக்கையே கடைபிடிக்கிறது. ஒடிஷாவில் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக முதல்வராக இருந்த பிஜு ஜனதா தள தலைவர் நவீன் பட்நாயக்கின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. மொத்தமுள்ள நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் எழுபத்தி எட்டை கைப்பற்றியுள்ள பாஜக முதல் முறையாக அம்மாநிலத்தில் ஆட்சி அமைத்தது. பிஜு ஜனதா தளம் ஐம்பத்தி ஓரு தொகுதிகளுடன் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தாக வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஒடிஷாவில் நவீன் பட்நாயக் அரசின் நலத்திட்டங்களே அவரது ஆட்சி நீண்ட காலம் தொடர வழிவகுத்தன. அதே நேரம் பாஜக தனது செல்வாக்கை படிப்படியாக வளர்த்து கொண்டது. இந்த முறை ஒடிஷாவின் அனைத்து பகுதிகளிலும் பாஜக குறிப்பிடத்தகுந்த வாக்கு விகிதத்தை பதிவு செய்துள்ளது. முதுமை காரணமாக நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை நலிவடைந்து வருகிறது. அவருடைய அரசியல் வாரிசாக தமிழரான வி கே பாண்டியன் முன்னிறுத்தப்பட்டதற்கு எதிரான பாஜகவின் பிரச்சாரம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை செலுத்தியுள்ளது. ஒடிஷா முன்னாள் முதல்வர் பிஜு பட்நாயக்கின் மகன் நவீன் பட்நாயக். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிஜு ஜனதா தளம் கட்சியை தொடங்கினார். இரண்டாயிரம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பிஜு ஜனதா தளம் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. இதையடுத்து அதே ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி நவீன் பட்நாயக் முதல்வரானார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது என தொடர்ந்து ஐந்து சட்டப்பேரவை தேர்தல்களிலும் வெற்றி பெற்று முதல்வர் பதவியை தக்க வைத்த அவர் தற்போது பேரவைத் தேர்தலில் பாஜகவிடம் ஆட்சியை இழந்துள்ளார்.
இந்தியாவில் நீண்ட காலம் முதல்வர் பதவி வகித்தவர்கள் பட்டியலில் நவீன் பட்நாயக் இரண்டாம் இடத்தில் உள்ளார். சிக்கிம் முன்னாள் முதல்வர் பவன்குமார் சாம்லிங் முதல் இடத்தில் உள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி மாநிலத்தின் மொத்தமுள்ள நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் நூத்தி முப்பத்தி ஐந்தை பெற்று அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. பா ஜ க. மற்றும் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா ஆகிய கூட்டணி கட்சிகள் முறையே எட்டு மற்றும் இருபத்தியோரு தொகுதிகளில் வென்றுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் பதினோரு தொகுதிகளில் மட்டுமே வென்று அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற தவறியுள்ளது. வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்தாதது, மாநிலத்திற்கு மூன்று தலைநகரங்களை அமைக்கும் திட்டம், ஊழல் குற்றச்சாட்டின் பெயரில் பழிவாங்கும் நோக்கில் சந்திரபாபு நாயுடுவை கைது செய்தது என பல்வேறு காரணங்களுக்காக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அரசு மீது நிலவிய மக்களின் அதிருப்தியே இந்த தேர்தல் முடிவில் பிரதிபலித்துள்ளது. Biju Janata Dal, Y S R Congress இரண்டு கட்சிகளுமே பா ஜ கவின் கூட்டணியில் இல்லாமல் இருந்த போதும் மத்திய பா ஜ க. அரசுடன் அனைத்து விஷயங்களிலும் சுமூகமான உறவை கடைபிடித்து வந்தன. பா ஜ க. அரசு கொண்டு வந்த பெரும்பாலான சட்டங்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவளித்தன. இதன் மூலம் இந்த இரண்டு மாநிலங்களிலும் பா ஜ கவின் ஆதரவு தளம் வலுவடைந்ததோடு அந்த கட்சிக்கு இடம்பெயர்வோரின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்தது. மத்தியில் ஆளும் கட்சியுடனான உறவில் இரட்டை நிலையை பேணுவதற்கு எதிரான மக்களின் தீர்ப்பாகவும் ஆந்திரா மற்றும் ஒடிஷா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை நாம் பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கும் மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் தலைமையிலான சமாஜ்வாதிக்கும் காங்கிரசுக்கும் இடையே முரண்பாடுகள் இருந்தன. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் அவை களையப்பட்டு காங்கிரசுடன் ஒத்திசைவாக நடந்து முப்பத்தி ஏழு தொகுதிகளில் சமாஜ்வாதி வெற்றி பெற்றுள்ளது. மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரசின் தலைவருமான மம்தா பானர்ஜி காங்கிரசுக்கு ஈடாக பா ஜ க. அரசின் நிர்வாக நடவடிக்கைகளை விமர்சித்து வந்தவர். மேற்கு வங்கத்தில் பா ஜ க. செல்வாக்கு அதிகரித்து வரும் சூழலில் மம்தாவின் தலைமையில் தனித்து போட்டியிட்ட திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்றிருப்பது குறிப்பிடத்தகுந்த சாதனை. மகாராஷ்டிரத்தில் தேசியவாத காங்கிரஸ் மற்றும் சிவசேனா ஆகிய இரண்டு கட்சிகளும் பிளவுபட்டுள்ள நிலையில் உள்ளன. ஆனால் உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் தேசிய காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் மீது மக்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் உணர்த்தியுள்ளது.
பீகாரில் ஆளும் கட்சியாக உள்ள ஐக்கிய ஜனதா தளம் இந்தியா கூட்டணியை தவிர்த்துவிட்டு கடைசி நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தது. அதன் தலைவர் நிதிஷ்குமார் அரசியல் பார்வையாளர்களின் கேலிக்கு உள்ளானாலும் மாநில முதல்வராக மக்கள் மத்தியில் தனக்கு இருக்கும் நன்மதிப்பை தேர்தலில் நிரூபித்துள்ளார். மத்தியில் ஆட்சியை தீர்மானிக்கும் சக்தியை பெற்றவராகவும் அவர் உயர்ந்துள்ளார். கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் தேசிய கட்சிகள் தனிப்பெரும்பான்மை பெற்றால் மாநில கட்சிகளின் பங்களிப்பை மறந்து விடுவது இந்திய அரசியலில் அடிக்கடி நேரும் நிகழ்வு. கடந்த முறை பாஜக அரசின் மீது வைக்கப்பட்ட முக்கியமான விமர்சனங்களில் ஒன்று அது எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கும் நோக்கில் நடந்து கொண்டது என்பதுதான். நதிநீர் பங்கீடு, இயற்கை பேரிடருக்கான நிவாரணம், ஜி எஸ் டி வரி வருவாயில் பங்கீடு போன்றவை தொடர்பாக ஆளும் பாஜக அரசுடன் தமிழகம் இதுவரை முரண்பட வேண்டிய சூழலே இருந்தது. மத்தியில் ஆட்சியில் அமரும் கட்சி இனியாவது மாநிலங்களின் தேவைகளை நியாயத்துடன் அணுக வேண்டும். மாநில கட்சிகளும் கூட்டணியை மட்டுமே முன்னிறுத்தி மக்களுக்கான உரிமைகளை போராடி பெறுவதில் தயக்கம் காட்டக்கூடாது. மத்திய மாநில அரசுகளின் ஒத்திசைவில்தான் மொத்த நாட்டு மக்களின் நலனும் அடங்கியுள்ளது. தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் இந்த உண்மையை மறந்துவிடக் கூடாது. மக்களவை தேர்தலில் வென்று ஆட்சி அமைத்தாலும் எதிர்பார்த்தபடி தனி பெரும்பான்மையை பெற்றிராத பாஜகவிற்கு மாநில தேர்தல் முடிவுகள் பெரும் உத்வேகம் அளித்திருக்கின்றன. புதிதாக அமைந்திருக்கும் மத்திய அரசும் மாநில அரசுகளும் மக்கள் பிரச்சனைகளில் இணக்கமாக செயல்பட்டு ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொலியை உங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். செய்தித்துளி பகுதியில ஒரு முக்கியமான தகவலை இப்ப நம்ம பார்க்கலாம். மூத்த குடிமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது வீடுகளுக்கே சென்று விசாரணை நடத்த காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மூத்த குடிமக்களுக்கு உதவுவதற்காக பந்தம் என்ற பெயரில் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. உதவி தேவைப்படும் மூத்த குடிமக்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். இந்த திட்டத்தின் மூலம் காவல்துறையை அணுக ஒன்பது நான்கு ஒன்பது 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 ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று காவல்துறை ஆணையர் அவருடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.